எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம ரேஷன் மூட்டையிலேருந்து ஒரு கவரு நான் அடுத்து சொல்கிறேன் அப்புறம் சொல்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அது வேறு எதுவும் இல்லைங்க, சிக்கன் தாங்க. மொதல் ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டேன். இப்போ மஞ்சள் பொடியை வச்சு கழுவி வாஷ் பண்ணிடுவோம். இப்போ ரொம்ப பசின்றதுனால டக்குன்னு வச்சுருவோம். இதை வந்து ஒரு சில பேர் சோம்பேறி சிக்கன் சொல்லுவாங்க. இது சோம்பேறி சிக்கன்லாம் இல்லை, அவசர கால சிக்கன் சொல்லிடுவேன் நான்லாம். ரொம்ப பசி அப்படின்ட்டா டக்குன்னு நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா, இதே மாதிரி நல்லா எல்லா பொடியும் போட்டு பிணைஞ்சி வச்சு நல்லெண்ணெயை ஊற்றி பிணைஞ்சி வச்சுட்டு வெங்காயம் தக்காளி அறுத்து போட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசிலை விட்டு டக்குன்னு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரெடி பண்ணிவிடுவேன். இல்லை கொஞ்சம் பசி, கொஞ்சம் லைட்டாக பசி அப்படின்னா இந்த மாதிரி போட்டு வேக வச்சுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் உள்ளே போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அடுத்து தேங்காய் இந்த சோம்பு சீரகத்தை போட்டு அரைச்சி ஊற்றி விட்ருவேங்க. வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.